ஓம் சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. வாக்குண்டாம் நலமனம் உண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மீனினுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமணி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. திருமூல நாயனார் சரியை கிரியை என்ற யோக மார்க்கங்களை கூறிக்கொண்டு சன்மார்க்கத்தினையும் கூறிய திருமூல நாயனார் அவர்கள் இங்கே சகமார்க்கம் என்ற ஒரு மார்க்கத்தை கூறுகிறார். இந்த சன்மார்க்கம்தானே சகமார்க்கம் ஆனது. அந்த சன்மார்க்கத்தில் எவர்கள் நிலை நின்றார்களோ அவர்களே சகமார்க்கத்திற்கு தகுதி உடையவர்களாக ஆகிறார்கள். இந்த மார்க்கமானது சிவனுடைய வடிவை பெறுதல். சிவனுக்கு என்னென்னலாம் குணங்களெல்லாம் இருக்கின்றனவோ அத்தகைய அனைத்து விதமான குணங்களை தானும் பெறுதல். எவ்வாறாக ஒரு தந்தை இருக்கிறார், தந்தையினுடைய குணத்தை மகன் பெறுவது போன்றும், குருவினுடைய குணத்தை சிஷ்யன் பெறுவது போன்றும், அத்தகைய அனைத்திற்கும் குருவாக விளங்குகின்ற அந்த சிவபெருமானுடைய குணத்தை பெறுகின்ற யோகியானவர் சிவனாக மாறுகிறார். இதனையே அரச மார்க்கம் என்றும் கூறுகிறார்கள். இதுவே ராஜமார்க்கம் என்று இங்கு சொல்லப்படுகிறது. யோக சமாதியினுள்ளே அகலிடம், யோக சமாதியினுள்ளே உலரொளி, யோக சமாதியினுள்ளே உலசக்தி, யோக சமாதி உகந்தவர் சித்தரே. இந்த யோக சமாதியை உணர்ந்தவர் யார் என்றால் அவர்கள் சாட்சா சித்தர்களாக மாறுகிறார்களாம். இந்த சமாதி அவஸ்தையை உணர்ந்தவர்கள் சித்தர் ஆகின்றார்கள் என்று கூறுகிறார். துவைத நிலையில் பொருந்தியவர்களுக்கு யோக நிலையை இங்கே அடைவர் என்கிறார். அதாவது நான் வேறு, அந்த சிவன் பெருமான் எங்கேயோ ஒரு உலகத்தில் இருக்கின்ற என்ற துவைத பாவத்துடன் பக்தியை பண்ண வேண்டும். அந்த இருமை என்ற அந்த உணர்வுடன் பக்தியை பண்ணினால்தான் அங்கு சிவபெருமானை நாம் உணர்வுபூர்வமாக நாம் போற்றி புகழ முடியும். இதனை இங்கு துவைத மார்க்கம் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே இந்த யோகம் போகம் இந்த இரண்டுமே யோகிகளுக்கு பொருத்தமானது. எவன் ஒருவன் யோகியாக இருக்கின்றானோ அவனே போகியாகவும் இருக்கின்றான்.
வெறும் போகியாக இருந்தால் லௌகிக உலகியல் மக்கள் போன்று போகியாக இருந்தால் வாழ்க்கை வீணாக அழிந்து போகும். யோகியாக இருந்து போகியாகவும் இருக்கலாம். அதாவது போகி என்பது அறம், பொருள், இன்பம், வீடு என்ற நான்கு விதமான புருஷார்த்தத்தை, அதாவது வாழ்வினுடைய லட்சியத்தை இங்கு அவன் முழுமையாக அடைய பெற்றவன், அனைத்தையும் செய்து முடித்தவன் என்ற அர்த்தத்தில் இங்கு சொல்லப்படுகிறது. அறத்தை அவன் முழுமையாக கடைபிடிக்கின்றான். பொருளையும் எவருடைய துன்பத்திற்கு இடமில்லாமல் சம்பாதிக்கின்றான். இன்பத்தையும் முறையாக தர்மமாக அனுபவிக்கின்றான். பிறகு இறுதியான வீடு பேரையும் அவன் அடைகின்றான். ஆக இந்த நான்கு விதமான போகத்தையும் அவன் முறையாக அடையப்பெற்றவனாக காணப்படுகின்றான். அதாவது இதில் நான்கில் அறம், பொருள், இன்பம் என்பது போகம், வீடு என்பது யோகம். இந்த அறம், பொருள், இன்பத்தை முறையாக முடித்தவருக்கு அந்த யோகிக்கு வீடு பேற்றில் நாட்டம் வருமேயானால் அந்த வீடு பேரானது அவருக்கு யோகத்தை அளிக்கின்றன என்று இங்கு கூறுகிறார். ஆகவே இந்த யோகிக்கும் அந்த போகமானது விஷயமானது புரியும் எளிதில். மேலும் இங்கே பல்வேறு விதமான மார்க்கங்களை அவர் கூறிக்கொண்டு வருகிறார் திருமூல நாயனார் அவர்கள். சத்புத்திர மார்க்கம், தாச மார்க்கம், சாலோக்கிய மார்க்கம், சாமீப மார்க்கம், சாரூபிய மார்க்கம், சாயுஜ்ய மார்க்கம் என்று பலவிதமான மார்க்கங்களை இங்கு குறிப்பிடுகிறார். நாம் அதனை எல்லாம் நேரம் கிடைக்கும்பொழுது நாம் பார்த்து மகிழ்வோம். ஓம் மூர்த்தி எல்லாம் வாழி, எங்கள் மௌன குருவாழி, அருள் வார்த்தை என்றும் வாழி, அன்பர் வாழி பராபரமே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ. ஹரி ஓம்.